அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம விவசாய ஆலோசனை குழுவில் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயி தென்னையில சிவப்புக்கூன் வண்டு தாக்குதல், காண்டாமிருக வண்டு தாக்குதல் மற்றும் வெள்ளையீ தாக்குதல் இருக்கு, இதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த காண்டாமிருக வண்டு வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த சுருண்டு இருக்கிற ஓலைகளில் போய் அது வந்து கடிக்க ஆரம்பிக்கும். அதனால ஓலைகள் வந்து விரியும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல முக்கோண வடிவம் மாதிரி ஒரு காட்சி அளிக்கும். இதுவே சிவப்புக்கூன் வண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குருத்துல இருக்கிற சக்கையத்தை எல்லாருமே கடிக்க ஆரம்பிக்கும். அதனால அந்த அந்த இடத்துல சிவப்பு கலர்ல ஒரு பிசின் வந்து வடிய ஆரம்பிக்கும். இதனால உங்களுக்கு மரமே வந்து பட்டு போவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. வெள்ளை என்ன பண்ணும்னா இலைகளுக்கு அடிப்பாகத்துல வந்துட்டு பூஞ்சானத்தை மாதிரி ஒண்ணு உருவாக்கி விடும். அதனால உங்களுக்கு தோகை எல்லாமே கீழே வந்து விழுந்துரும். ஸோ இதுக்கு நம்ம RUKCHO BIOTECHல ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு. அதுதான் இன்ஃபினிட்டி மற்றும் ஃபெடிலிட்டி. இது உங்கள் இதுல வந்து ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. வெள்ளை தாக்குதல், காண்டாமிருக வண்டு தாக்குதல் மற்றும் சிவப்புக்கூன் வண்டு தாக்குதலுக்கு ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். இது இந்த வெள்ளையினால வரக்கூடிய பூஞ்சானத்தை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு இது ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு எழுபது மரம் அப்படின்னா எழுபது லிட்டர் தண்ணியில ஊற வச்சுட்டு ரெண்டு நாள் ஊற வச்சுட்டு மூணாம் நாள் வந்து நீங்க அந்த அரைவெட்டு எடுத்திருப்பீங்களே அதில் ஒரு மரத்துக்கு ஒரு லிட்டருங்கிற அளவுல ஊற்றி விட்டு மூடி விட்டாலே போதும். எந்த மரம் ரொம்ப அதிகமாக பாதிச்சிருக்கோ அந்த மரத்துல மட்டும் குருத்துல ஒரு மரத்துக்கு ரெண்டு லிட்டருங்கிற அளவுல ஊற்றி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வா இருக்கும். இதே மாதிரி பதினஞ்சு நாள் கழிச்சு ஒரு ரெண்டாவது டோஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இதோட தாக்குதல்ல இருந்து நிரந்தர தீர்வு கிடைச்சிரும். ஸோ நம்ம ப்ராடக்டை பயன்படுத்தி நீங்களும் பயனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கும் விவசாயம் சம்பந்தப்பட்ட ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த குழுவில் இணைஞ்சு உங்கள் சந்தேகத்தை தீர்த்து கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.